ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அப்டவுன் சார்பாக ரோட்டோடெக் நாலாவது முறையாக முதலாவது தமிழ்நாடு மாநில அளவிலான செஸ் போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது. கோவை மணியக்காரம்பாளையம் பகுதியில் உள்ள கிருஷ்ண கவுண்டர் திருமண மண்டபத்தில் ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் வழக்கறிஞர் சுந்தரவடிவேல் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அப்டவுன் சார்பாக ரோட்டோடெக் நாலாவது முறையாக முதலாவது தமிழ்நாடு மாநில அளவிலான செஸ் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியானது அண்டர் ஒன்பது, அண்டர் பன்னிரண்டு, அண்டர் பதினாறு, ஓப்பன் கேட்டகரி என பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டிக்கான பரிசுகள் ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அதில் cycle, digital watch, cups, medals, ஊக்கத்தொகை என அனைத்தும் வழங்கப்பட்டது. மேலும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அப்டவுன் இருபத்தொன்பது வருடங்களாக ஸ்போர்ட்ஸுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. மேலும் மாரத்தான், ரோட்டோலிக், வாலிபால் முதல் ஸ்டேட் லெவல் போட்டியும் மீதம் மூன்று போட்டி மாவட்ட அளவில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அப்டவுன் ப்ராஜெக்ட்கான மலர் கண்காட்சி கடந்த வருடம் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கண்காட்சியை கண்டு களித்தனர். மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று மாவட்ட ஆளுநர் சுந்தரவடிவேல் அவர்கள் சமீபத்தில் பெரிய ப்ராஜெக்டாக கருதப்படும் கௌஷிகா நதி நீர் ப்ராஜெக்டை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த ப்ராஜெக்ட் ரோட்டரி கிளப் ஆஃப் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்றுக்கு முக்கியமான வருடமாக அமையும் என்பது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தனர். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக டிஸ்ட்ரிக்ட் மூவாயிரத்தி இருநூத்தி ஆறு டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் செல்லா ராகவேந்திரர் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் தலைவர் பி ஞானப்பிரகாஷ், ப்ராஜெக்ட் சேர்மன் விஜய மணிகண்டன், செயலாளர் பி கேப்ரியல், சிடிசிஏ செயலாளர் K Dhanasekar, chief operator V Vijayaraghavan, மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நாங்கள் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அப்டவுன். இது வந்து எங்களோட இருபத்தொம்பதாவது வருஷங்க. நாங்கள் ரெகுலராக, நான் வந்து பிரசிடென்ட் ஞானப்பிரகாஷ்ங்க. ஸோ நாங்கள் ரெகுலராக இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் நிறையா கொடுப்போம். ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அப்டவுன் மேரத்தானில் ஆரம்பித்து, ரோ ரோட்டோ ஒலிம்பிக்ஸ் ஆரம்பித்து, வாலிபால், செஸ்ஸு செஸ்ஸு வந்து இது வந்து நாலாவது வருஷம் பண்ணுறோம். இது first state level tournament. Last மூணு இது வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் டோர்னமெண்ட் பண்ணியிருக்கோம். இது போக நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஈவெண்ட்ஸ் பண்ண போகிறோம். மேரத்தான் வந்து லாஸ்ட் மந்த் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். Around thousand two hundred members வந்திருந்தாங்க. ஸோ அது போக வாலிபால் வந்து state level volleyball tournament conduct பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் மந்த். இது போக ரயிலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு யூத் எம்ப்ரூவ் எம்பவர்மெண்ட்காக பண்ணிட்டு இருக்கோம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவங்களோட ஸ்டேட்டஸை. ஸோ அது போக tree plantation, mass tree plantation ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் ப்ரையாரிட்டி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். இது போக நாங்கள் வந்து ஃப்ளாக்ஷிப் ப்ராஜெக்ட்னு சொல்ல போனால் எங்களோட ஃப்ளவர் ஷோ தான். இது ஆறு வருஷமாக பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து அரௌண்ட் அக்ரி யூனிவர்சிட்டியில் பண்ணியிருந்தோம் ஜனவரி மாதம். அரௌண்டு த்ரீ லேக்ஸ் பீப்புள் வந்திருந்தாங்க. மூணு லட்சம் பேர் வந்திருந்தாங்க. இது ஒரு பப்ளிக் இமேஜ் ப்ராஜெக்ட். இதுவுமே செஸ் டோர்னமெண்ட்டும் எங்களோட ஸ்போர்ட்ஸ் டேலண்ட் ப்ரொமோஷனுங்கிற டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட்ல வரும். ஸோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் சுந்தரவடிவேல் சார் சொன்ன மாதிரி, ஸோ அவரோட ப்ரையாரிட்டிஸ் எல்லாம் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது போக டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இப்போ ரீசெண்டாக அவர் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, கௌசிகா ரிவர் ரீஜுவனேஷன் ப்ராஜெக்ட். அதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து ரோட்டரி டிஸ்ட்ரிக்ட் த்ரீ டூ ஜீரோ ஒனுக்கு ஒரு முக்கியமான வருஷமாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி.
வணக்கம். இன்னைக்கு வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் அப்டவுன் ரோட்டோ check அப்படிங்கிற ஒரு செஸ் காம்படிஷன் ஸ்டேட் லெவலில் பண்ணுறோம். இது வந்து ஃபோர்த் இயர் நாங்கள் பண்ணுறோம். I am the project chairman. My name is Rotarian R Vijay Manikandan. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஐநூறு டு அறநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. நாலு கேட்டகரியில் வந்திருக்காங்க: under nine, under twelve, under sixteen, open. Parents ஒரு ஆயிரம் பேர் வந்திருக்காங்க. இது வந்து ப்ரைஸஸ் வந்து close to one lakh ten thousand நம்ம ப்ரைஸஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். All this is done under the club of Rotary Uptown. This is done without any profit motive. இதுக்கு ப்ரைஸஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து cycles, digital clock, cups, medals, cash prize தரோம். எங்களுக்கு ஸ்பான்சர் வந்து மிராஸ் காஃபி, துளசி ஃபார்மசி, சீட்டிங் சொல்யூஷன், இவங்கெல்லாம் எங்களை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. We thank them so much. இந்த காம்படிஷன் ரோட்டோ செக் வந்து we we are doing along with C D C A Coimbatore.